இப்போ நல்லா வச்சு இந்த கறி வச்சா தான் கொஞ்சம் மனசாக இருக்குது நண்பர்களே. சுமாரான பிரியாணி தான், எழுபது ரூபாய்க்கு அவ்வளோ ஒர்த்து இல்லை. ஸோ கறி வச்சாலும் கொஞ்சம் பிரியாணி மாதிரி இருக்கு, ஆனால் பிரியாணி கிடையாது. இன்றைக்கி தான் ரொம்ப மோசமான பிரியாணி இருக்குது. நான் வந்து சிறுத்தனில் ஒரு கடையில் வாங்கிட்டு வர சொன்னேன், குஸ்கா மட்டும் சாப்பிட்டோம். ம் சுத்தமாக பிரியாணியே கிடையாது. என்ன இலவ, சரி விடுங்க, அப்படி தான் இருக்கும். எழுபது ரூபாய்க்கு அப்புறம் பீஸ் மட்டும் பரவாயில்ல, எழுபது ரூபாய்க்கு ஒரு நூறு கிராம் பீஸ் போட்டிருக்காங்க. ம்.